வணக்கம், வாழ்க வளமுடன். ஆன்மீகமும் மருத்துவங்கிற தலைப்பில் சில ஆன்மீக சந்தேகங்களுக்கான கேள்விகள், அதற்கான பதில். தட்சிணாமூர்த்தியை குரு என்கிறோம். அதுபோல் நவகிரகங்களிலும் குரு பகவான். இவங்க ரெண்டு பேரும் கல்விக்காக போற்றப்படுகிறார்கள்ங்கிற சந்தேகம் இருந்தாலும் இவங்க ரெண்டு பேரில் யார் கல்விக்கு மிகவும் சிறப்பானவர்கள் என்கிறது ஒரு கேள்வி. இவரை வணங்கணுமா இவரை வணங்கணுமா அப்படின்னு ஒரு கேள்வி கேட்டோம்னா, இவங்க ரெண்டு பேரும் மட்டும் இல்லைப்பா, தட்சிணாமூர்த்தி குரு, இது தவிர தேவர்களின் குருவான பிரகஸ்பதி என்னும் மூன்றாவது குருவையும் நாம் சேர்த்து கொள்ள வேண்டும், நினைவுபடுத்த வேண்டும். கடவுள் எல்லாவற்றுக்கும் மேலே இருப்பவர், அவருக்கு மேல் எதுவும் இல்லை. அப்படிப்பட்ட தட்சிணாமூர்த்தியை தான் குரு என்கிறோம். அந்த குரு என்பவர் எந்த கோணத்தில் இருக்கிறார் என்றால், நம்மிடம் என்னவெல்லாம் சந்தேகம் இருக்கிறதோ அவற்றையெல்லாம் நம் தன் உபதேசத்தால் போக்கிவிடுவார். அதில் ஒரு விசேஷம் என்னவென்றால், தட்சிணாமூர்த்தி சிறு வயதுக்காரர். அவரிடம் கல்வி கற்க வரும் ஜனகாதி முனிவர்கள் எல்லாம் வயதில் மூத்தவர்கள். அவர் வாயே திறக்க மாட்டார். மாணவர்களுக்கு சந்தேகம் விலகிவிடும். தட்சிணாமூர்த்தி என்னும் குருவுக்கு அப்படி ஒரு பவர் இருக்குது. பரம்பொருளான சாட்சாத் பரமேஸ்வரன் தான் ஆலவிருட்சத்தின் கீழே தெற்கு பார்த்து தட்சிணாமூர்த்தியாக உட்கார்ந்திருக்கிறார், மௌனத்தில் உறைந்திருக்கிறார். அவர்தான் ஒரு சந்தர்ப்பத்தில் ஜனங்களுக்கு உபதேசிப்பதற்காக சங்கராச்சாரியர்கள் வடிவில் வந்தார் என்றும் சொல்வது உண்டு. நமக்கு இருக்கும் சந்தேகங்களை நாம் சொல்லாமலே போக்கவல்ல எல்லாவற்றுக்கும் முதலான குரு தட்சிணாமூர்த்தி வடிவில் இருக்கக்கூடிய சாட்சாத் பகவான் கையில் சின்முத்திரையை வைத்திருப்பார். அந்த முத்திரையால் ஜீவ பிரமையை போக்குவார். இந்த குருதான் எல்லா கலைக்கும் எல்லா செயலுக்கும் மூலம். இந்த குருவை சொல்லும்போது நவகிரகத்தில் உள்ள குருவை சொல்கிறதுங்கிறது, ந நவகிரகங்களில் குரு என்று ஒருத்தர் இருக்கிறார். விண்வெளியில் நமது காற்று மண்டலத்தை தாண்டி எத்தனையோ காத தூரத்தில் பிரவகம் என்கிற காற்றினால் ஒன்பது கிரகங்கள் சுழன்று கொண்டே இருக்கின்றன. அவற்றில் ஒன்றுக்கு குரு என்று பெயர் வைத்திருக்கிறோம். இந்த பெயர் இருப்பதாலேயே இவர் அவராகிவிட முடியுமா? ரொம்ப காலத்துக்கு முன்னால் காளிதாசன் என்று ஒருவன் இருந்தான், மகாகவி.
இப்போது ஒரு புதுப்படத்தில் காளிதாசன் என்று ஒருவர் எழுதியிருக்கிறார். இருவரும் ஒரே ஆளா? மதுரைக்கு போனால் ஏகப்பட்ட பாண்டியர்கள் எல்லாம் இருக்கிறார்கள். அவர்களெல்லாம் மன்னர்களா? தேவர்களின் ஆசிரியரான பிரகஸ்பதி என்கிற குரு உங்கள் கணக்கில் மூன்றாவது குரு. அவர் தனி. அவரை தட்சிணாமூர்த்தியோடு சொல்லக்கூடாது. பிரதான குருவான தட்சிணாமூர்த்தியிடமிருந்து எல்லாவித அஞ்ஞான நிவர்த்தியும் கிடைக்கும். மற்ற குருக்களிடம் அந்த தகுதி இல்லை. தட்சிணாமூர்த்தி ஒரிஜினல் குரு. தேவகுரு, கிரக குரு இவங்கெல்லாம் அவங்களோட நிழல்கள். இவர்கள் செய்வதையெல்லாம் செய்யும் தகுதி தட்சிணாமூர்த்திக்கு உண்டு. அதற்கு மேலும் தகுதி உண்டு. நினைத்தாலே அகற்றும் தகுதி தட்சிணாமூர்த்திக்கு மட்டுமே உண்டு. அவரில் காலில் போய் விழுந்து வணங்கினோம் என்றால் குரு கொடுக்க வேண்டிய அனைத்தையும் கொடுப்பார். வாழ்க வளமுடன்.